இப்போ குழந்தைகளுக்கான ராகி கஞ்சி வைக்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ராகியை உடனே போட்டு நம்ம கலர ஆரம்பிச்சிடலாம். இப்போ ராகி பவுடரை கொட்டிட்டேன். உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிட்டே இருக்கணும், கட்டி வந்துடக்கூடாது. நான் இதில் வந்து உப்பு தான் சேர்த்த போகிறேன். நீங்கள் உப்பும் சேர்த்தலாம், இல்லை வெல்லம், கருப்பட்டி அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி ஸ்வீட் ஸ்வீட்னஸ் பிடிச்சதுன்னா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை ஸ்வீட்னஸ் பிடிக்காதவங்க வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ராகியை களைஞ்சு அரைச்சி காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா திக்கான பேஸ்ட்டாக வரணும். அது வரைக்கும் நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க கைவிடாமல். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்கான பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது வந்து அவங்க எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். கால்சியம் அதிகமாக இருக்கிறனால நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு தரலாம். ஒரு வயசு குழந்தைக்கெல்லாம் இப்படி செஞ்சு தரலாம். ஆறு மாத குழந்தைக்கு இதுவே ராகி பால் எடுத்து செஞ்சு தருவாங்க. நம்ம இப்போ ராகியை முழுசாகவே அரைச்சி செஞ்சு கொடுக்கலாம். அப்போ தான் ஃபைபர் கண்டென்ட்டும் கிடைக்கும். இப்போ வந்து குழந்தைக்கு பரிமாறலாம், ஆற வச்சு. அதுக்கப்புறம் இப்போ குழந்தைகளுக்கான ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சு. ஆறினோடனே நீங்கள் அப்படியே பரிமாறலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பட்டாணி வந்து காஞ்சி போயிடும். பச்சை பட்டாணி கிடையாது. அதனால பச்சை.
இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.